அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கர்மா சீர்படுதல் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் பாகம் 9 affirmations அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே பார்க்க போகிறோம். affirmations அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு உறுதிப்பாடு. நம்மளோட லைஃப்பில் நம்ம சிறப்பாக வாழ்கிறதுக்கு சில உறுதிமொழிகள் எடுத்துப்போம், சில விஷயங்களை உறுதிப்படுத்திப்போம். இந்த பிரபஞ்சத்துக்கு நம்மளோட உறுதிமொழியினால் சில விஷயங்களை உணர்த்துறோம். ஸோ அது மூலயமா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த அஃபர்மேஷன்ஸை சொல்கிறோம். அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நிறைய விதமான affirmations இருக்குது. அது பர்சனுக்கு பர்சன் மாறுபடும், சுச்சுவேஷனுக்கு சுச்சுவேஷன் மாறுபடும். பொதுவாக யூஸ் பண்ணுற சில அஃபர்மேஷன்ஸை பார்ப்போம். அது ஏன் சொல்கிறோம், அது எப்படி ஒர்க் ஆகுது, அதனோட உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது சொல்கிறதுனால என்ன சார் நடக்கும் அப்படின்னா, நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸை பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு இமேஜினேஷன் பண்ணுறீங்க, உங்களுக்கு தேவையான விஷயத்த கற்பனை மூலிமா நடத்திக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்பப்போ இந்த affirmation சொல்கிறது மூலிமா சில விஷயங்களை பிரபஞ்சத்துக்கு உறுதிப்படுத்துகிறோம். அப்படி உறுதிப்படுத்துறது மூலிமா பிரபஞ்சத்துக்கு ஞாபகம் வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகி நம்ம இமேஜினேஷன் பண்ணுற விஷயங்கள் குயிக்காக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் நம்மளோட எனர்ஜியுமே பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெண்டு பர்பஸ்னால தான் இந்த அஃபர்மேஷன்ஸை நம்ம சொல்கிறோம். ஓகே, உதாரண அஃபர்மேஷனை பார்ப்போம். I am blessed, அதாவது நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன், ஆசீர்வதிக்கப்படுறேன், நான் உன்னோட அருளால் நிறைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறது அர்த்தம். I am filled with your grace, நான் பிரபஞ்சத்தோட அருளால் நிறைஞ்சிருக்கேன். Everything is for my growth, இங்கே இருக்கிற எல்லாமே என்னோட வளர்ச்சிக்கு ஒரு வகையில் பயன்படுது. I am safe and secure, நான் சேஃபாக இருக்கேன், நான் பாதுகாப்பாக உணர்றேன் அப்படிங்கிறது. I have enough money, எனக்கு போதுமான பணம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். I am happy, நான் சந்தோஷமாக இருக்கேன். I am in good relationship, என்னோட உறவு நிலைகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றின ஒரு நல்ல தாட்ஸ், நல்ல உணர்வு, நல்ல நிகழ்வுகளை பற்றின ஒரு வெளிப்படுத்துகிற ஒரு முறை தான் இந்த affirmations. அது சொல்லலாம், எழுதலாம், உணரலாம், மனசுக்குள்ளே நினைக்கலாம், இப்படி பல வகைகள் இருக்குது. எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நம்ம பண்ணலாம். நினைச்சாலும் சரி, சொன்னாலும் சரி, எழுதினாலும் சரி, வெளிப்படுத்தினாலும் சரி, எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்துகிற ஒரு முறை தான். ஒன்றோ ரெண்டோ சேர்ந்து சேர்ந்து பண்ணும்போது இன்னும் வலிமையாக அது வெளிப்படும். ஸோ இதுதான் affirmations. ஆக்சுவலி என்னோட உணர்தலில் என்ன அப்படின்னா, இது எல்லாமே உண்மைதானே. I am பிளெஸ்டுன்னு சொல்கிறோம், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டதாக ஒரு affirmation சொல்லப்படுது. I am filled with your grace அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உண்மையிலே இயற்கையோட ஆசீர்வாதத்தினால தானே எல்லாமே நடக்குது. எல்லா உயிர்களும் இயற்கையோட ஆசீர்வாதத்தில் தான் இயங்குது. எல்லா உயிருக்கும் தேவையான உணவு கிடைக்குது, வாழிடம் கிடைக்குது. என்ன பண்ணணும், எப்படி இனப்பெருக்கம் பண்ணணும், எப்படி தன்னோட இனத்தை பாதுகாக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிற அறிவை இயற்கை கொடுத்துருக்கு இல்லையா?
அப்போது எல்லாத்துக்குமே இயற்கையோட ஆசீர்வாதம் இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லாமே ஆல்ரெடி இருக்குது, எல்லாமே உண்மை தான். அதை நம்ம ஜஸ்ட்டு ஞாபகப்படுத்துகிறோம், உறுதிப்படுத்துகிறோம், ஒரு தடவை ரீகால் பண்ணுறோம். நம்ம உணர்தலில் இல்லாததை அல்லது மறந்ததை ஜஸ்ட்டு ஞாபகப்படுத்தி அதை ஆக்டிவேட் பண்ணுறோம். அதை தான் affirmations. பிரபஞ்சத்தோட இயற்கையோட கிரேஸ் இருக்கிறதுனால தான் நம்ம பிறந்திருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கோம், செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஜீரணமாகுது, திருமணம் நடக்குது, விளையாடுறோம், ஓடுறோம், வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம். இது எல்லாமே நடக்கிறது இயற்கையோட அருளால். ஸோ நமக்குள்ளே கிரேஸ் இருக்குது அப்படிங்கிறத உண்மைதான். அதே போல் நான் I am safe, I am healthy, I am secure, இது எல்லாமே என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒவ்வொரு உயிருமே இயற்கையில் தன்னோட பாதுகாப்புக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி படைக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு மாடுகளுக்கு கொம்பு அப்படிங்கிற ஒரு உறுப்பு பாதுகாக்கிறதுக்காக இருக்குது. புலி சிங்கத்துக்கு கடிக்கிற அந்த நகங்கள், பற்கள், இது எல்லாமே அதோட பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டிருக்கு. மனிதனுக்கு செயல்படுற உடல், அறிவு, இது எல்லாமே தன்னோட பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஒரு பூச்சிக்கு தன்னோட விஷம், பாம்புக்கு தன்னோட விஷம், ஒரு மீனுக்கு தன்னோட வளவளப்பு தன்மை, ஒரு ஆமைக்கு தன்னோட ஓடு, இப்படி படைக்கப்பட்ட எல்லா உயிருமே தன்னோட பாதுகாப்புக்கு எப்படி செயல்படணும் அப்படிங்கிற அறிவு, உறுப்பு, செயல்பாடு, எண்ணங்கள் எல்லாமே அந்தந்த உயிருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இது உண்மைதானே? நம்ம தான் அதை சரியாக யூஸ் பண்ண மறந்துட்டோம். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறது இது எல்லாமே உண்மை, affirmations எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறது, ஜஸ்ட் நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம். அதே போல் தான் I have enough money, money comes from many way அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இது சுருக்கமாக என்ன சொல்லுதுன்னா, நான் வாழ்கிறதுக்கு தேவையான பணம், பொருளாதாரம் என்கிட்ட இருக்குது, பல வழிகளிலிருந்து வருது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இது இயற்கையில் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான வளங்கள் எல்லாமே ஆல்ரெடி படைக்கப்பட்டிருக்கு, திறமை எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. நம்மளோட திறமையை சரியாக பயன்படுத்தாமல் தான் நம்ம இருக்கோம். ஏதோ கற்பனையிலையோ சோம்பேறித்தனத்தாலேயோ இல்லை தவறான இடங்களில் நபர்களில் போய் முயற்சிக்கிறதுனாலையோ தான் சரியாக நம்ம பயன்படுத்தாமல் இருக்கோம். ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பொருளாதாரமாக வாழ்கிறதுக்கு, சொத்து சேர்க்கிறதுக்கு தேவையான பாசிபிலிட்டி எல்லாருக்குமே இந்த இயற்கை வழங்கியிருக்கு. நம்ம விருப்பமான செயலை ஒரு தொழிலாக கன்வெர்ட் பண்ணி அது மூலயமா சம்பாதிக்கிறதுக்கு அறிவை, முயற்சியை, எண்ணத்தை இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. நம்ம தான் அது தெரியாமல் சரியாக முயற்சி பண்ணாமல் ஏதோ காரணத்தினால அதை விட்டு விலகி நிற்கிறோம். ஸோ இதனாலையும் தான் நான் சொல்கிறேன், affirmations அப்படிங்கிறது ஆல்ரெடி எக்ஸிஸ்டட், ஆல்ரெடி இருக்கிறது தான். நம்ம ஜஸ்ட் ஞாபகப்படுத்திக்கிறோம், உணர்ந்துக்கிறோம். நம்ம வேறு வழியில் மாறி போயிட்டோம். போட்டி, புகழ், பெருமை, ஜெயிச்சு காட்டுறது அப்படின்னு வேறு வழியில் போயிட்டோம். அதனால இதெல்லாம் மறந்து போச்சு. ஸோ அஃபர்மேஷன்ஸை அப்பப்போ சொல்லி ஞாபகப்படுத்தி உணர்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்த்துறது நம்மளோட பாசிட்டிவிட்டியை அதிகரித்து நம்மளோட வேண்டுதலை சீக்கிரமாக நடக்க வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான வழியாக இருக்கும். ஸோ அதனால் அஃபர்மேஷன்ஸை எப்போ வேணாலும் சொல்லலாம்.
காலையில் மெடிடேஷன் முடித்த உடனே சொல்லலாம், வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சொல்லலாம், உங்களுக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் வரும்போது சொல்லலாம், இல்லை இக்கட்டான சூழ்நிலை சொல்லலாம், ஜாலியாக இருக்கும்போதும் சொல்லலாம். இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கேங்கிற மாதிரி அந்த சந்தோஷத்தை அதிகப்படுத்துறதுக்கு சொல்லலாம். கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சூழ்நிலை ஏதோ ஒரு விதத்தில் என்ன முன்னேற்றத்துக்கு தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபர்மேஷன்ஸை சொல்லி அந்த சூழ்நிலையை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றலாம். ஸோ எல்லா சூழ்நிலையிலையும் உங்களை மாற்றுறதுக்கு, பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறதுக்கு, பிரபஞ்சத்துக்கு பாசிட்டிவாக உணர்த்துறதுக்கு இந்த அஃபர்மேஷன்ஸை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இதில் சொன்ன விஷயங்கள் பற்றின சந்தேகம் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, டவுட்டுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தலைப்பில் பார்க்கலாம்.